ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து சீனுக்கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க, எங்கள் பாருடா இன்றைக்கி நம்மளுக்கு சாந்தி முகூர்த்தம் நின்று போச்சுன்னு சொல்லிட்டு நீ வருத்தப்படாத அப்படிங்கும்போது அப்போ சீனு சொல்கிறாங்க, இல்லை மாயா இதை நான் தான் உனக்கு சொல்லணும், அம்மாவால் தான் வந்து நம்மளுக்கு நடக்கக்கூடிய சாந்தி முகூர்த்தம் நின்று போச்சுது, அதனால நீ வந்து வருத்தப்படுவியான்னு தெரியல எனக்கு அப்படிங்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம் புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து அப்போது சிலிண்டர் ஏஜென்சியில் வந்து ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்களா, அவங்கள வரவழைக்கிறாங்க. அவங்களும் சொல்லுங்க மேடம் எதுக்காக என்னை கூப்பிட்டீங்க அப்படிங்கவும், உங்கள் ஓனர் 4 நாள் வரமாட்டார்னு நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையானு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மேடம் நீங்கள் கேள்விப்பட்டது உண்மை தான், அவருடைய தங்கச்சிக்கு கல்யாணம், அதனால அவர் வந்து இங்கேருந்து போயிட்டாரு, இப்போ வந்து கதிர் தான் அதை கவனிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லவும், அப்படியா இங்கே பாரு இன்னைக்கு இந்த கதிர் வந்து அதாவது அந்த கடையை விட்டுட்டு வந்துடவே கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மேடம் கேட்கும்போது, என்ன சூழ்நிலை நடந்தாலும் சரிதான், இன்னைக்கு கதிர் வந்து அங்கே தான் இருக்கணும், அவனை வராத மாதிரிக்கு நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுக்குறாங்க. உடனே புவனேஸ்வரி சொன்ன திட்டத்துக்கு அவங்களும் வந்து சரி அப்படின்றாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து சில ஆபீசர்கள்லாம் வந்து அங்கே அனுப்பி விடுறாங்க. எங்கே பார்க்கும்போது தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து கதிருக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கவும் அப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, தனா எனக்கு இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருக்குது, நல்லா லேட்டாக வருவேன் தானா அப்படிங்கும்போது சரிதாண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அவங்க ஃபோனை வச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அவங்க சிலிண்டர் ஏஜென்சிக்கு வந்து நிறைய அதிகாரிகள்லாம் வராங்க. அப்போ எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து அதிர்ச்சியோட பார்க்கும்போது அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது எல்லாமே வந்து ஃபைல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இதனால கதிர் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கணக்கு வழக்குகள் எல்லாமே வந்து அவர் கூட இருக்கிற பார்ட்னர் பார்த்துக்கிட்டனால கதிருக்கு எதுவுமே தெரியாது. ஆனாலும் வந்து இவங்க இப்படி கேட்கறதுனால இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து சரி நீங்கள் வந்து செக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இது எல்லாமே புவனேஸ்வரியோட திட்டமாக தான் இருக்குது. அப்போ கதிர் வந்து தனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் பாரு தனா என்னால் இப்போ வர முடியாது, இன்றைக்கி நாங்கள் தான் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிக்கு சோதனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் நல்லா பத்திரமா நீ இருந்துக்கோ அப்படிங்கிறாங்க. தனாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அவங்க ஃபோனை வச்சு கொஞ்ச நேரத்திலே தனாவுக்கு கார்த்தி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோன் பண்ணி தனாவை போட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அங்கே பாரு ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிற இடத்துக்கு நீ வரணும், அப்படி இல்லைன்னா வந்து நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி இப்படி தனாவை போட்டு டார்ச்சர் பண்ணி ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு கதிரோட ஃபோனுக்கு வந்து அவங்க அதாவது ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கதிர் ஃபோன் எல்லாமே சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. இதனால இப்போ வந்து என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியல. அப்போ மாயாவோட ஞாபகம் தான் அவங்களுக்கு வருது. அப்போ மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாயாவும் என்ன தனா என்ன ஆச்சு அப்படிங்கும்போது அப்போ மாயாட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தானா நீ சொல்லிட்டு இருக்கிற, இந்த மாதிரி பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கதிர் வேற இந்த மாதிரிக்கு அதாவது அவங்க ஆஃபீஸில் வந்து செக் பண்ணுறதுக்காக அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்கிறான், அதனால தான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டான் உங்களுக்கு, இப்போ என்ன பண்ணதுக்கு தெரியல, அவன் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கிறான் மாயா, எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, சரி தனா நீ எதுக்கும் பயப்படாத நான் இருக்கிறாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா மாயா வந்து கொஞ்ச நேரத்திலேயே தனா வீட்டுக்கு வந்துருந்தாங்க.
அப்போ தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், எனக்கு என்ன பண்ணதுக்கோ தெரியல மாயா, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அவங்க சிவாவுக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே சிவாவும் என்னம்மா என்ன மாயா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாயா வந்து சொல்றாங்க, இப்படி தனாவுக்கு அவன் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது, என்னது அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க சித்தப்பா நான் சொல்ற மாதிரிக்கு நீங்க செஞ்சிருங்க அப்படிங்கிறாங்க. சரிதாம்மா நீ சொன்ன மாதிரிக்கு நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாம அதாவது கார்த்தியை வந்து தனா கிட்ட வர விடாம பார்த்தா தான் தனாவால அந்த போட்டியிலையும் கலந்துக்கிட முடியும், போட்டியிலையும் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கார்த்தி வந்து இப்படி டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பான். அதனால அந்த போட்டியிலேருந்து ஜெயிக்கிற வரைக்கும் கார்த்தி வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து அடைச்சி வச்சிடணும், அப்பந்தான் வந்து தனாவால போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவா சொல்றாங்க, அங்க பாரு மாயா என்கிட்ட சொல்லிட்டு இல்லை நீ கவலைப்படாத அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் மணியும் சேர்ந்துக்கிட்டு கதிர் வந்து தனாவை ஒரு ஹோட்டலுக்கு வர சொன்னாங்களா, அந்த இடத்துக்கு அவங்க போறாங்க. அப்போ அந்த ரூம் கதவை தட்டவும் உடனே பார்த்தோம்னா கார்த்தி வந்து அதாவது தனா தான் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி போய் கதவை திறக்கிறாங்க. திறந்து பார்க்கும்போது ரெண்டு போலீஸ்காரங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா நீங்கள் எதுக்காக அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறதுக்காக இருக்கோண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தியை போட்டு அவங்க வந்து அதாவது இழுத்துக்கிட்டு போறாங்க. கார்த்தி வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அடம் பிடிக்கவும் அவங்கள அடிச்சு எடுத்து இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போய் ஒரு ரூம்ல வந்து அடைச்சி வச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்திக் என்ன பண்ணுதுன்னே தெரியல, இது எல்லாம் அந்த மாயாவோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து அங்க பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ புவனேஸ்வரி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணவும் கார்த்திக் ஃபோன் எடுக்கவே இல்லை. என்னது கார்த்திக்கு ஃபோன் பண்ணா ஃபோனை எடுக்கவே இல்லை, என்னாச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி நினைக்கிறாங்க. நம்ம போட்ட திட்டப்படி எல்லாம் சரியா நடந்துட்டு இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கவும் அப்போ வந்து சிவாவும் வந்து ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு மாயா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், தனாவை போட்டியில கலந்துக்க சொல்லு, அந்த கார்த்தியை நான் வந்து நீ சொன்ன மாதிரிக்கு ஒரு இடத்துல வந்து அடைச்சு வச்சுட்டு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா சந்தோஷப்படுறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அதாவது ஆபீஸ்ல வந்து எல்லா செக்கப்பும் நடந்துகிட்டு இருக்குது. எல்லாமே ஒரு கட்டத்துல அந்த அதிகாரி எல்லாமே சோதனை பண்ணி முடிச்சிருந்தாங்க. அப்படி முடிச்சதுக்கு அப்புறமா கதிர் வந்து தனாவுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனால் தனா ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்போ வந்து கதிருக்கு வந்து கொஞ்சம் பயமா வந்துருது, என்னாச்சுன்னு தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் அந்த கார்த்தி இந்த மாதிரிக்கு தொந்தரவு பண்ணதா சொல்லிட்டு இருந்தான், அவள் ப்ராக்டிஸ்க்கு போனாலா கார்த்தி ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா ஒன்றும் தெரியலன்னு சொல்லிட்டு பயத்தில் மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தனாவுக்கு நான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறேன், அவள் ஃபோன் எடுக்கவே இல்லை, அவள் ப்ராக்டிஸ் போயிட்டாளா, அந்த கார்த்தி ஏதாவது டார்ச்சர் பண்ணானான்னு சொல்லி தெரியலையே, உனக்கு ஏதாவது விஷயம் தெரியுமா மாயா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நானும் இந்த மாதிரிக்கு வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா சொல்றாங்க, அங்கே பாரு கதிர், நீ நினைக்கிற மாதிரிக்கு ஒன்றும் இல்லை, தனா வந்து இப்படி ப்ராக்டிஸில் இருக்கிறா, நான் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி நான் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுது அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே மாயா வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே கதிர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா அதாவது கார்த்தி இந்த மாதிரி டார்ச்சர் கொடுத்துருக்குறான் அவளை வர சொல்லி, உனக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் வந்துன்னு சொல்லிட்டு தனா வந்து எனக்கு ஃபோன் பண்ணிடுச்சா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரிக்கு வந்து அதிகாரிகளாக வந்து சோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் என்னால் வர முடியல, ஃபோனே சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் இப்போ தனாவுக்கு அப்புறமா என்னாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது இல்லை அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரிக்கு ஒரு ட்ராமா பண்ணி அவனை ஒரு இடத்துல நான் அடைச்சி வைக்க சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா சொல்கிற அப்படிங்கும்போது ஆமாம் சிவா சித்தப்பாவையும் மணி மாமாவையும் நான் அனுப்பிவிட்டுட்டேன், அவங்க வந்து கார்த்தியை போலீஸ்காரங்க மாதிரிக்கு அவங்க வேஷம் விட்டுட்டு அவங்கள வந்து அடைச்சிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க, அவனை வந்து ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை தனா அந்த போட்டியில் ப்ராக்டிஸ் முடிச்சு அவள் போட்டியில் ஜெயிக்கிற வரைக்கும் அவன் வெளியே வரக்கூடாது, அதனால தான் இந்த மாதிரிக்கு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் எப்படியாவது தனா அந்த போட்டியில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்தேன், இல்லைன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான், அவன் தனாவுக்கு அதாவது இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கதிர் வந்து சொல்றாங்க, அவன் ஏன் தான் எங்க வாழ்க்கையில இப்படி தலையிட்டு இருக்கானோ, தனாவை போட்டு இந்த மாதிரிக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறானே, என்ன பண்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லவும் சரி நீ இந்த மாதிரிக்கு வந்து அதாவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காத, ஏன்னா தனா இந்த மாதிரிக்கு நீ பேசுறத பார்த்தாக்கி அவ ரொம்பவே சோர்ந்து போயிருவா, அவளுக்கு நம்ம தான் தைரியம் சொல்லணும், அதனால அவ இந்த போட்டியில எப்படியாவது ஜெயிச்சே தீரணும், அது வரைக்கும் கார்த்தி வந்து அந்த குடோன்ல தான் நம்ம அடைச்சு வச்சிருக்கணும், அவன் வெளியே வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவாவும் மணியும் வந்து மாயா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா நீ ஒன்றும் கவலைப்படாத, தானா அந்த போட்டியில் ஜெயிக்கிற வரைக்கும் அவனை நாங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லவும் ஆமாம் மாமா நீங்கள் சொல்றது கரெக்டு தான், அதாவது இந்த போட்டியில இருந்து தானா ஜெயிக்கிற வரைக்கும் அவன் வெளியே வந்துடவே கூடாது, அது மட்டும் இல்லாமல் தானா அந்த போட்டியில் ஜெயிச்சதுக்கு அப்புறமா அவனுக்கு நம்ம வந்து ஏதாவது ஒரு பாடம் கற்பிச்சே தீரணும், இல்லைன்னா அவன் தானாவுக்கு இந்த மாதிரிக்கு அதாவது பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பான் அப்படிங்கவும் இப்போ சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் இவ்வளவு தூரம் தனாவுக்கு பிரச்சனை கொடுத்துருக்கிறான், நீ ஏமா நீ சொல்லாமல் இருந்துட்டு அப்படிங்கும்போது இல்லை எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிச்சலான்னு பார்த்தேன், ஆனால் அவன் இந்த அளவுக்கு போவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும் இவனுக்கு இதோட வந்து முடிவு கட்டிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த விஷயம் வந்து மாமாவுக்கு தெரிஞ்சிட வேண்டாம், மாமாவுக்கு தெரிஞ்சா அவர் தாங்க மாட்டார் அப்படிங்கும்போது சரிதான் மாயா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அண்ணனுக்கு இந்த விஷயம் காதுக்கு போகாம நம்மளே இவன் விஷயத்த ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வந்துடலாம், அந்த புவனேஸ்வரியும் சும்மாவே இருக்க மாட்டா, அவ திட்டம் போட்டு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறா, தனாவையும் கதிரையும் வந்து எப்படியாவது நம்ம வந்து இவங்ககிட்ட இருந்து நம்ம வந்து பிரச்சனையில இருந்து நம்ம காப்பாற்றணும், அதனால நீ கவலைப்படாதம்மா, நீ என்ன சொல்றியோ அதை மாதிரி நம்ம செஞ்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.